அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, பாவக்காய் வந்து 1 கிலோ இருக்குது. பாதி பழுத்த பாவக்காய், பாதி காய், இது ரெண்டையும் சேர்ந்து ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். ஓகேங்களா? பாருங்க, காயும் இருக்குது, அடுத்து பழமும் இருக்குது. ரெண்டையும் வந்து ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரை பண்ணும்போதே மற்ற மசாலாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, பாவக்காய் போட்டுடலாம். இப்போது இந்த பாவக்காய் வந்து பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காய் போட்டுருக்கோம், அந்த காய் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழுத்தது சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை பண்ணும்போதே இது கூட உப்பு தேவையான உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. இந்த உப்புலாம் வந்து கரெக்டாக நல்லா பிடிக்கும். நம்ம காரக்குழம்பு சாப்பிடும்போது உப்புலாம் வந்து கரெக்டான முறையில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த உப்பையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இப்போ எடுத்துடலாம். எடுத்து பழமாக உள்ள பாவக்காயும் இப்போ இந்த அளவுக்கு நல்லா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்துடலாம். இது பழமாக உள்ள பாவக்காயும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாவக்காய் பாருங்கள், இந்த பங்கிற பாவக்காய் வந்து நல்லா காய் ஃப்ரை பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா பழங்க, இதையும் நல்லா தனியாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது ஃப்ரை பண்ணுற வேலை ஓகே ரெடி ஆயிடுச்சு. தேவையான தக்காளி எடுத்துங்க. இடித்த பூண்டு, கழுகாப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, வீட்டு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன். மற்றபடி வேறு அந்த தூளும் சேர்க்கலைங்க. கொத்தமல்லி, புளி, இவ்வளோ தாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பாவக்காய் கார குழம்பு செய்ய போகிறோம். இது அருமையாக நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா அருமையாக சூப்பராக டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதை ஃப்ரை பண்ணதே அப்படியே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா சாப்பிட உப்பு போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிங்க, இடித்த பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பூண்டு போட்டாலே ஒரு மணமாக சூப்பராக அருமையாக இருக்குது. அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். தக்காளி சேர்க்கணும், நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பு இந்த வெங்காயத்துக்கு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே பாகல உப்பு போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால் இது இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுங்க போதும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்ற ஐட்டங்கள் சேர்க்கலாம். ஓகேங்களா? கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தாச்சுங்க. தக்காளியும் சேர்த்தாச்சு. இந்த தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் புளி சேர்க்கலாம். இப்போ தக்காளி வந்து சுமாராக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இந்த வீட்டு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாவக்காய் சேர்க்கலாம். ஓகேங்களா? தக்காளிலாம் போட்டாச்சுங்க. தக்காளி க்ளீனாக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த டைமில் நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்ச பாவக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போது இந்த பாவக்காய் வந்து பாருங்கள், இன்னும் புளி ஊற்றலை, சூப்பராக வந்து ஒரு கிரேவி டைப்பு சூப்பராக செஞ்சிட்டோம். அதாவது நீங்கள் கசப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இது புளி ஊற்றாமல் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்படியே ரைஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ரைஸுக்கு சப்பாத்தி எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். பிபிக்கு சுகருக்கு இன்னும் பல விதமான நன்மைகள் இந்த பாவக்காய் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அது பாவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க நீங்கள் புளி ஊற்றாமலே அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. உடம்பு வந்து ரத்த ஓட்டம் எப்பயும் சீராக கரெக்டான முறையில் செயல்படும். அதாவது உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு, கெட்ட சக்தியெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். நல்ல சக்தியை மட்டும் உடம்புல அதிகரிக்கும். பாவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா? சூப்பராக செஞ்சிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறோம். ஒரு எலுமிச்சை மாவு தான் புளி எடுத்துருக்கோம். நல்லா கையில் க்ளீனாக வடிகட்டிங்க. வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம தண்ணிக்கெலாம் ஊற்றலாம், அப்படியே கிரேவி டைப்பில் செய்ய போகிறோம். நல்லா அருமையாக டேஸ்ட்டாக. ஓகேங்களா? இந்த புளி ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும் போதும். அது வெந்தால் போதும். ஆல்ரெடி எல்லாம் வெந்துட்டுருக்கு. புளி ஊற்றும் போது புளி கூட சேர்த்து வேகும்போது நம்ம புளி, உப்பு, காரம் மூணு கரெக்டான முறையெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஓகேங்களா? உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிடலாம். உப்பு, காரம், புளிப்பு. உப்பு, காரம், புளிப்பு மூணுமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில் ஃபுல் கிரேவி டைப் ஆச்சு. நல்லா கட்டியாக தண்ணி ஊற்றாமல் ஃபுல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியம் ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் கரெக்டாக இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. பாவக்காய் கார குழம்பு சூப்பராக அருமையாக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஒரு போல் மாற்றிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், பழுத்த பாவக்காய், பழுக்காத நல்லா காயான பாவக்காய் எல்லாமே நம்ம ரெசிபி செய்யலாம். மருத்துவம் நிறைய இருக்குது. பழுத்து போயிடுச்சுன்னு பாவக்காய் தூக்கி வெளியே போட வேண்டாம். ஓகேங்களா? இப்போது சூப்பராக செய்துட்டோம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் அருமையாக செய்திருக்கோம். டேஸ்ட்டாக இருக்கும். டிக்கா, அதாவது ஒரு கிரேவி டைப்பில் சூப்பராக செய்திருக்கோம். இது செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு எப்பயும் ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது இந்த பாவக்காய். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் பாவக்காய் இருந்தால் இதே போல் ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படிங்கிற மறந்துடாமல் அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் ஒரு பீஸ் பாவக்காய் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் இதை போய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். Okay guys.